السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. இமாம் அபு ஹனிஃபா நுஅமான் இப்னு சாபித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி 80ஆம் ஆண்டு பிறந்தார்கள். இவர் பெரும் வணிக குடும்பத்தை சார்ந்தவர்கள். இவர் அண்ணலாருக்கு மிக நெருக்கமான நன்மதிப்பை பெற்ற சஹாபியும் அண்ணலாரின் விசேஷ ஊழியருமான அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களை நேரில் சந்திக்கும் வாய்ப்பை பெற்றார்கள். அல்லாஹ் இவருக்கு அபரிதமான நினைவாற்றலை வழங்கியிருந்தான். ஏழைகளுக்கு உதவுதல், அண்டை வீட்டாரிடம் அழகிய முறையில் பழகுவதுடன் அவர்களுக்கான கடமை நிறைவேற்றுதல், பகைவரிடமும் பொறாமைக்காரர்களிடமும் நட்பாக பழகுதல் இவரின் இயல்பாகும். இரவு முழுவதும் நின்று வணங்குவார்கள். அல்லாஹ்வின் அச்சத்தால் அழ ஆரம்பித்தால் அழுகையின் சப்தம் வெளியில் கேட்கும். தம்மிடம் பயிலும் ஏழை மாணவர்களுக்கும் மாணவர்களின் குடும்பங்களுக்கும் நிதியுதவி செய்தார்கள். ஆட்சியாளர் மற்றும் அதிகாரிகளிடமிருந்து விலகியே இருப்பார்கள். அவர்களின் அன்பளிப்புகளை ஏற்க மறுப்பார்கள். ஒரு முறை ஹலீஃபா மன்சூர் அவர்களின் மனைவி இவரின் பாரபட்சமில்லாத உண்மை உரைத்தலால் கவரப்பட்டு 50,000 திருகம் ஒரு பணிப்பெண் அழகான வாகனம் ஒன்றை அனுப்பி வைத்தார்கள். அதற்கு இவர்கள், நான் கூறியதெல்லாம் அல்லாஹுக்கே அன்றி உலகப் பொருட்களுக்காக அல்ல என கூறி திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். ஹுதைஃபியாவில் நடந்த அற்புதம். பரா இப்னு ஆஜித் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, ஹுதைஃபியா உடன்படிக்கையின் போது நாங்கள் 1400 பேர்கள் இருந்தோம். அங்கு ஒரு கிணறு இருந்தது. அதிலிருந்து தண்ணீரை ஒரு துளி கூட மிச்சம் வைக்காமல் முழுவதையும் இறைத்து விட்டோம். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிணற்றருகே அமர்ந்து கொண்டு தண்ணீரால் வாய் கொப்பளித்து கிணற்றுக்குள் துப்பினார்கள். என்ன ஆச்சரியம்! சிறிது நேரத்தில் அதில் நீர் சுரந்தது. நாங்கள் வேண்டிய தண்ணீரை குடித்தோம். எங்களின் குதிரை, ஒட்டகம் ஆகியவற்றிற்கும் புகட்டினோம். நூல் புகாரி. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜும்மாவில் குத்துபா. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சில வாரிசுகள் பங்கீடு பற்றிய கூறிய பிறகு இந்த பங்கீடு மரணித்தவரின் சாசனத்தையும் அவர் வாங்கியதையும் கடனையும் கொடுத்து நிறைவேற்றிய பிறகு பாகப்பிரிவினை செய்திட வேண்டும் என்பது அல்லாஹ்வின் கட்டளையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளில் நின்ற நிலையில் குத்துபா ஓதுவார்கள். அதன் பிறகு அமர்ந்து விட்ட பிறகு இரண்டாவது குத்துபாவுக்காக எழுவார்கள். அதாவது இரண்டு குத்துபா. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி.
ஒரு ஊரில் நுழையும் போது ஓதும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஊரில் நுழையும் போது அல்லாஹ் முபாரிக் லனா ஃபீஹா என்று 3 தடவை ஓதுவார்கள். அதன் பிறகு கீழ்காணும் துவாயும் ஓதுவார்கள். அல்லாஹ் மர்சுகுனா, அல்லாஹ் மர்சுகுனாஹா வஹப்பினா வஹப்பிப்னா இலா அஹ்லிஹா வஹப்பிப் சாலிஹி அஹ்லிஹா இலைனா. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கியமான சிறப்பு, முதல் தக்பீருடன் தொழுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹ்வுக்காக 40 நாட்கள் ஜமாத்துடன் தொழுவாரோ முதல் தக்பீர் தவறவிடாமல் அவருக்காக 2 விடுதலை பத்திரங்கள் எழுதப்படுகின்றன. ஒன்று நரகத்திலிருந்து விடுதலை, இரண்டாவது நயவஞ்சகத்தனத்திலிருந்து விடுதலை. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, அநியாயம் செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் ஒருவர் தமக்கு அநியாயம் செய்யப்பட்ட பின் அதற்கு எதிராக நீதியாக பழிதீர்த்து கொள்கிறாரோ அவர் மீது எக்குற்றமும் இல்லை. ஆனால் எவர்கள் மக்களுக்கு அநியாயம் செய்து நீதியின்றி பூமியில் அட்டூழியம் செய்கிறார்களோ அவர்கள் தம் மீது தான் குற்றம் சுமத்த வழி இருக்கிறது. இத்தகையோருக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, செல்வம் மற்றும் மக்களின் நேசம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், செல்வத்தையும் மக்களையும் ஒருவருக்கொருவர் அதிகமாக தேடிக்கொள்வது உங்களை அல்லாஹை விட்டும் பாராமுகமாக்கிவிட்டது. நீங்கள் மன்னரைகளை சந்திக்கும் வரை அவ்வாறில்லை, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையில் ஏழை பணக்காரனின் ஆசை. மறுமை நாளில் ஏழை பணக்காரர் அனைவருமே உலகத்தில் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான உணவை மட்டும் தந்திருக்க கூடாதா என ஆசை கொள்வார்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். பாருங்க, மறுமை நாளில் அப்போ ஏழை பணக்காரங்க ரெண்டு பேருமே இவ்வளோதான் கேட்பாங்க. என்ன கேட்குறாங்க? அல்லாஹ் நமக்கு வாழ்கிறதுக்கு உணவு என்ன தேவையோ அதை மட்டும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தா போதாதா என்பதாக சொல்கிறாங்க. பாருங்க, இந்த ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜா சஹி கிதாபில் பதிவு செய்யப்படுது. அப்போ என்ன விளங்குது? பணக்காரன் அதை தான் நினைப்பானா, ஏழையுமே அதை நினைப்பாங்க. ஏன்னா இவர் சம்பாரிச்சது இவர் குடித்தது ரெண்டையும் எல்லாம் எப்படி கேள்வி கேட்பான்னா, அதை நீ எப்படி சம்பாரிச்ச? ஒரு கார் வாங்கிட்டு எப்படி கார் வாங்கின? அந்த காசு ஏது உனக்கு? சரி, அது என்ன வழியில் செலவு பண்ண, நல்லதுலையா கெட்டது இல்லையா? இப்போ இவருக்கு என்ன தோணும்? ஏன்டா சம்பாரிச்சந்தன்னு இருக்கு. அதான் பணக்காரன் என்ன செய்வானா, என்னது பணக்காரன் என்ன செய்வானா, அல்லாஹ் எனக்கு சாப்பிட்ற அளவுக்கு உணவு கொடுத்துருந்து நான் பாட்டுக்கு உலகத்தில் சாதா சீதா வாழ்ந்து போயிருக்கலாமே, பெரிய லெவலில் இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி நான் அந்த சிக்கல்ல மாட்டியிருக்க மாட்டேன்னு நினைப்பானா. அந்த மறுமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இல்லை இந்த உலகத்தில் அப்புறம் வேற என்னதான் நமக்கு தேவை இருக்குது? போதுமே, உணவு போதுமானது. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். ஹராமான சிகிச்சையை தவிர்ப்பீர். அப்துல் ரஹ்மான் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, ஒரு மருத்துவர் அண்ணலாரிடம் வந்து தவளையை கொன்று அதை மருந்தில் சேர்க்கலாமா என கேட்டார். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்து தடை செய்தார்கள்.
நூல் அபுதாபு. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், ஒரு வேலையை செய்ய நாடினால் நன்றாக சிந்தித்து செயலாற்றுங்கள், அல்லாஹ் தஆலா அதை வெற்றிகரமானதாக ஆக்கி வைப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு வேலையை செய்ய நாடினால் நன்றாக சிந்தித்து செயலாற்றுங்கள், அல்லாஹ் தஆலா அதை வெற்றிகரமானதாக ஆக்கி வைப்பான். அல்லாஹ் இந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானாருடன் இருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைத்து தந்தல் புரிவானாக. மறுமை நாளில் அடியார்கள் எதெல்லாம் நஷ்டம் என்று நினைத்து கவலைப்படுவார்களோ அந்த நஷ்டத்தை விட்டும் இந்த உலக வாழ்க்கையிலே அதற்கு நிம்மதியாக அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக வாழ்ந்து மரணிக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. பாருங்கள், அதனால தான் நம்ம சொல்கிறோம் அல்லாஹ் பொருந்திக்கணும், அல்லாஹ் பொருந்திக்கணும். பணக்காரனாக வாழலாம். இந்த இப்போ அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பற்றி படித்தோம். மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய செல்வந்தர். இவங்க தக்வா எப்படி தெரியுங்களா? அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி பற்றி நாங்கள் சில கிதாபில் படிச்சிருக்கோம். மதினா நகருக்கு போவாங்க, நபிசாசனுடைய மதினா நகருக்கு போவாங்க. போயிட்டா அவங்களால 20 நாள் ஒரு 40 நாளைக்கு மேலே தங்க மாட்டாங்களாம். ஏன் எப்போ வந்தாலும் இப்படி செய்றீங்க, உங்களுக்கு நீங்கள் பெரிய கல்வி கடல், மக்களுக்கு கல்வியை சொல்லிக் கொடுக்குறீங்க. இப்போ நம்மளாம் ஹனஃபி ஹனஃபின்னு சொல்லிக்கிறோம்ல, இது எந்த மதுஹப்? இமாம் அவங்க கொண்டு வந்தது தான். ஒரு குர்ஆன் ஹதீஸை நீங்கள் எப்படி அணுகணும், அது சட்டத்திட்டங்களை நம்ம இவங்களுடைய அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அது அணுகக்கூடிய கோணங்கள் ஒன்று இருக்குது, பல கோணங்கள் பல இமாம்கள் இது பண்ணுறாங்க. அப்போ அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் இங்கே வந்து மலமே கழிச்சது இல்லையா எங்கள் மதினா நகரில், என்னால் இதுக்கு மேலே என்னால் அடக்கி வைக்க முடியல, ஆனால் என்னை விட்டுருங்க அப்படின்னாங்களாம். ஏன் அந்த மண் மேலே உள்ள அந்த ஒரு கண்ணியம், நபிசாசில் இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்களேன்னு அந்த மண் மேலே உள்ள கண்ணியம் சொல்கிறாங்க, 40 நாள் ஆச்சு நான் வெளிக்கு போய், என்னை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு இது, பெரிய பெரிய செல்வந்தர், பெரிய தீனிய வேலை செஞ்சாங்க. அப்போ நம்ம இந்த ஹதீஸை கணக்கு பண்ணும்போது என்னன்னு கேட்டால், அது அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருந்துச்சுன்னா சந்தோஷம்தான். பொருத்தம் கிடைக்காம நம்ம வேற தேடுறோம்னா நிச்சயமாக நமக்கு அது நமக்கு அல்லாட்ட நம்ம கேள்வி தான், நமக்கே தான் அது தொல்லையாக இருக்கும். எனவே அதை கேட்கணும், அல்லாஹ் நீ ஏழையாவை பணக்காரனவை, ஆனால் உன்னுடைய பொருத்தம் இல்லாமல் மட்டும் என்ன செஞ்சிடாத, எங்களை அழைச்சிக்காத. அதுங்கிறது நம்ம யோசிக்க வேண்டியது. ஆனால் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய ஒரு தியாகி, அவ்வளோ செல்வம். பாருங்க, ஹைலுடைய ஒரு பாப் கிதாபே எழுதியிருக்காங்க. ஹைல் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டுட்டா என்ன என்ன செய்யணும், அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. தொழுகையில் என்ன பண்ணலாம், எப்படி அவங்க தொழுகை எடுக்கலாமா, குர்ஆன் ஓதலாமா, ஒரு சட்டம் எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, 300 சொச்ச அடிமையெல்லாம் பிடிச்சாங்களாம். எப்படி உடனே வயசுக்கு வந்த உடனே உள்ள அடிமை, அந்த காலத்தில் அடிமைகள் இருந்தாங்க, உடனே அப்படி உள்ள ஒரு பெண் இன்னும் கொஞ்சம் அதிகமாக, இன்னும் கொஞ்சம் அதிகமாக, வயசாக இன்னும் நிற்கிற ஸ்டேஜில் உள்ளவங்க, இப்படி எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சு அவங்களுடைய விஷயங்கள்லாம் கணக்கெடுத்து எப்படி சட்டங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க அதுக்கான கணக்கெடுத்து அதுக்கான சட்டத்தையும் முழுமைப்படுத்தியிருக்காங்க.
நபிசாஸ்லாம் ஒரு முறையை சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த முறையை இன்னும் தெளிவாக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல, பெரிய ஒரு ஆய்வு செஞ்சு ஒவ்வொரு விஷயத்தும் இது மாதிரி ஒவ்வொரு எதெல்லாம் அமல் இருக்கோ எதெல்லாம் மக்களுக்கு சந்தேகம் வருமோ. ஏன்னா இன்னைக்கு இந்த காலத்தில் யாரா வாங்கி அப்படி ஆய்வு செஞ்சு என்ன பண்ணிட்டு இருக்க முடியுமா? யாராலையும் செய்ய முடியாது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க பெரிய செல்வந்தர். ஆனால் அவங்க பெரிய சட்டத்துக்காகவும் அந்த கல்வியை கற்றுக்கிறதுலையும் சரி, மக்களுக்கு சொல்லி கொடுப்பதிலையும் சரி மிகப்பெரிய தியாகம் பண்ணாங்க. எனவே அல்லாஹ் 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 நம்மளை ஏழையாகவோ பணக்காரனோ நாடுறது அல்லாஹ்வுடைய கையில். ஆனால் அல்லாஹ் நாங்கள் எதை விரும்பிய போதிலும் அல்லது நீ எதை கொடுத்த போதிலும் உன்னுடைய பொருத்தம் இல்லாமல் மட்டும் இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ் எங்களை கூப்பிட்டுக்காத, அவ்வளோதான் எங்களுடைய துவா. சரி, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் தினமுமே ஃபஜ்ரை தொழுது, ஐந்து நேர தொழுகை தொழுது, இரவு தூங்கும்போது அல்லாஹ் நம்மளை பொருந்திக்கிட்டே தூங்கணும். உலகத்தை விட்டு பிரியும் போது அல்லாஹ் நம்மளை பொறுத்தே போயிடணும். வல்ல அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம்ம தந்தல் புரிவானாங்க. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. சில நாளைக்கு இன்னும் 2-3 நாளைக்கு நம்ம இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பற்றி தான் படிப்போம். சில கவனமாக கேளுங்க.